வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உதவி கருத்தரங்கு வினாத்தாள் அந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கூடுதலான வினாக்கள் திருத்திறக்கி இருக்கிறோம். இந்த கூடுதலான வினாக்கள் வந்து புள்ளியிடக்கூடிய வகையிலே தான் இருக்கும். கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடியதாக இருக்காது என்றால் கேத்திர கணித வினாக்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில் செய்யலாம் அப்படின்றதால புள்ளியிட இல்லாத ஆனால் தெளிவான விளக்கம் வந்து வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் தான் ஒரு மிகப்பெரிய கற்றல் நடக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை சார் எப்படி செஞ்சிருக்கிறார், என்னோட கற்கின்ற மாணவர்கள் கேட்ட டவுட்டுக்கு சார் எப்படி விளங்கப்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலோடு இதை கற்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இது வந்து பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். பேப்பர் கிளாஸ் வழக்கம் போலவே கொஞ்சம் கூடுதலாக வேகமாக நான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கதைக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சிலபஸ் கிளாஸாக இருந்தால் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த விடயத்திலேருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்வோம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். இது கட்டாயம் வகுப்பில் தான் கேட்கணும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் கேட்கும்போதே உங்களை அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து வகுப்பில் வந்து கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். என்னுடைய பல மாணவர்கள் இந்த என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் பயணம் பெற்றிருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு இந்த வகுப்பு வந்து சூம் மூலமான கணித வகுப்பு வந்து செட் ஆகலை. நேரடியாக கற்றல் அனுபவத்தை விட சூம் மூலமான வகுப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதில் வந்து ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னென்னா எந்த நேரத்துலையும் நாங்கள் டவுட்டை கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வந்து வீட்டில் எங்கள் இந்த வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு வழிகிட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே போகாமல் வீட்டில் வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். ரெக்கார்டிங்களும் இருக்கிறதால அதில் ஏற்படுற சந்தேகங்களையும் வந்து என்னோட கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேரடி வகுப்புலேயும் சில பிரயோசனம் இருக்குது. நேரடி ஆசிரியர்கிட்ட கண்காணிப்பு இருக்கும். அதே நேரம் பல நன்மைகள் இருந்தாலும் சூம் வகுப்பும் அதுக்கு இணையானது தான். நீங்கள் சூம் வகுப்பில் நீங்கள் இணைந்து கொண்டு பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இதன் மூலம் மட்டும்தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய இயலாது அப்படின்றதும் உண்மை. கடைசி நாங்கள் சார் ஓயிலுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் உங்களுடைய புதிய உங்களோட தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களை வந்து இணைத்து பாருங்க. வகுப்பு பிரயோசனமாக இருந்தால் தொடர்ந்து போகட்டும், பிரயோசனம் இல்லைன்னா சொல்லிட்டு விலகட்டும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மாத காசு சாருக்கு கற்றலை ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பான விவரம் வேணுமெண்டா என்னிட்ட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
மின்சார மோட்டார் சைக்கிள் ஒன்றின் பெறுமதி ரூபா மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் இல்லாட்டி முந்நூற்றி அறுபது ஆயிரம் ஆகும்.
அதன் பெறுமதியின் மூன்றில் ரெண்டு பங்கை முதலில் செலுத்தி மீதியை ரூபா ஆயிர ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து வீதம் சமனான இருபத்தி மா நான்கு மாத தவணைகளில் செலுத்தி முடிக்குமாறு கொள்வனவு செய்யலாம். வட்டியானது குறைந்து செல்லும் மீதி முறைக்கு கணிக்கப்படுமெனின் அறவிடப்படும் ஆண்டு வட்டி சதவீதத்தை காண்க. இப்போ என்ன நடக்க போகுதுண்டா, இந்த ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்து ஒரு பெரிய பெறுமதி இருக்க போகுது. நீங்கள் மோட்டார் சைக்கிள் வினா இலக்கம் மூன்று. முதல்ல இதை உங்களுக்கு கொஞ்சம் விளங்கப்படுத்துகிற பிள்ளைகள், அவ்வளோ தூரத்துக்கு வேண்டாம். இந்த மோட்டார் சைக்கிள் இருந்த மொத்த பெரிய பெறுமதியில் மூண்டா பிரித்து ரெண்டு பங்கை நீங்கள் செலுத்தினா தான் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பொதுவான கணக்கில் பெரிய தொகையை செலுத்துறதா இருக்காது. முற்பணமாக ஒரு சின்ன ஒரு தொகை, அதாவது அது தச்சமே நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்களா உங்கள்கிட்ட மோட்டார் சைக்கிளை பிடுங்கிட்டு வரும்போது அது வந்து அந்த அதில் சின்ன சின்ன தேய்மானங்கள் ஏற்பட்டிருக்கும். அதில் செகண்ட் மார்க்கெட்டிங்னு வரும்போது அது அந்த பொருள் இந்த விலை பெருசாக டவுன் ஆகும். ஸோ அதை வந்து அது நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் அது அந்த விளக்கம். ஆனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மூன்றில் ரெண்டு பங்கை நாங்கள் முட்கூட்டியே செலுத்துகிறோம்ன்றதை நாடி அது பெரிய தொகை. இந்த ரெண்டு பங்கை செலுத்தினா மீதம் இருக்கிற அந்த ஒரு பங்கைத்தான் நாங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த ஒரு பங்கை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்துறதுன்ற பேரில் வந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இந்த ரெண்டு பங்கை ஒரே செலுத்த தெரிஞ்ச எனக்கு இந்த ஒரு பங்கை செலுத்துறது பெரிய பிரச்சனையாக போக போகுது. இந்த ஒரு பங்கு என்ன செய்ய போகிறேன்டா, பெரிய தொகையாக எடுத்து இருபத்தி நான்கு சமமாத தவணைகளாக இருபத்தி நாலு துண்டு போடுறேன். ஒவ்வொரு துண்டா இருபத்தி நாலு துண்டு போட்டு இருபத்தி நான்கு சமமாத தவணை கட்டணங்களாக செலுத்தி முடிக்கிறது அப்படி என்று பிளான் பண்ணுறேன். ஒவ்வொரு மாதமும் நான் ஒவ்வொரு துண்டு துண்டாக கொடுத்து கொண்டு வருவேன். இப்போ எனக்கு பிரச்சனை என்னென்னா, ஒரு மாதத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகை காண்றதுல பெரிய சிக்கல் இல்லை, அது காணலாம். எங்கே சிக்கல் இருக்குண்டா வட்டி காண்றது தான் பிரச்சனை. ஏன் குறைந்து செல்லும் மீதி முறை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். கொடுத்த பிறகு கொடுத்த பணத்துக்கு ஒரு நாள் நான் வட்டி கட்டுறதுக்கு தயாரில்லை, கட்டவும் வேண்டாம். ஏன் கட்டுவான்? அதானே கொடுத்துட்டோம், கொடுத்ததுக்கு ஏன் நாங்கள் வட்டி கட்டுவான்? ஸோ கொடுத்ததுக்கு நாங்கள் வட்டி கட்ட வேண்டிய தேவையில்லை. இது குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணிக்கப்படுறதால நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன டெக்னிக் பயன்படுத்தணும். ஆனால் இந்த முறை மாறி தவணை கட்டணம் தந்துட்டு வட்டி சதவீதம் என்ன, வட்டி வீதம் அறவிடப்படுது. ஏனென்றால் எங்களுக்கு பொதுவான கடைகளுக்குள்ளே நாங்கள் போகும்போது எங்களுக்கு தெரிகிறது எவ்வளவு தவணை கட்டணம் கட்டணுமன்றது தெரியும். ஆனால் பிரச்சனை என்னென்னா அங்கே என்ன வட்டி வீதம்ன்றது எங்களுக்கு நேரடியாக தெரியாது. கேட்டால் சில நேரம் சொல்லுவாங்க, சில நேரம் உண்மையை சொல்லாமல் பொய்யையும் சொல்லலாம். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த முக்கியமாக எங்களோட வாழ்வியலுக்குள்ளேயே இது தேவை, வட்டி வீதம் கணிக்க தெரியும்.
சரி, அந்த வட்டி வீதம் கணிக்கிறதுக்கு என்ன ஸ்டெப் அப்படின்னு சொன்னால், வட்டி வீதம் கணிக்கிறதுக்குன்னு நாங்கள் ஸ்டெப் ஒன்றும் பாடமாக்குறது இல்லை. தவணை கட்டணம் காண்றதுக்கான ஸ்டெப்ஸை முதல்ல யோசிப்போம். முதலாவது நாங்கள் எவ்வளவு கடன் என்று காணணும். எல்லா தொகையும் கடன் இல்லை, மொத்தமாக அவ்வளவும் கடன் இல்லை. மூன்றில் ரெண்டு பங்கு செலுத்திட்டோம், மூன்றில் ஒரு பங்கு தான் கடன். அப்போ முதலாவது மொத்த கடன் காணணும். ரெண்டாவது அந்த கடனை ஒரு பங்கு ஒரு மாதத்தில் எவ்வளவு செலுத்த போகிறோம், மொத்த கடனில் ஒரு மாதத்துக்கு செலுத்த போகிற கடன் பகுதி, அதை ஒரு மாத கடன் பகுதி இல்லை ஒரு ஒரு மாதத்தில் செலுத்த வேண்டிய கடன் பகுதி அப்படின்னு பல விதமாக சொல்லலாம். ஒரு மாத கடன் என்ற எவ்வளோன்றதை காணணும். இது கடன் பிரச்சனை பிரச்சனை முடிஞ்சு. வட்டி தான் சிக்கல் என்னண்டா, அது குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணிக்கிறதால இப்போ நான் முதல் மாதத்துக்கு வட்டி கணிக்கும் போது மொத்த தொகைக்கும் நான் வாங்கின மொத்த கடனுக்கும் வட்டி பார்க்கணும். ரெண்டாம் மாதத்துக்கு வட்டி கணிக்கும் போது என்னுடைய கொடுக்க வேண்டிய தொகை வந்து கொஞ்சம் குறைஞ்சிடும். ஸோ அந்த குறைஞ்ச தொகைக்கு வட்டி கட்டணும். மூன்றாம் மாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிடும். நாலாம் மாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிடும். இப்படியே வட்டி கொஞ்சம் என்ன கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு வர அதுக்கேற்ற மாதிரி வட்டி கணிக்கணுமன்றது கஷ்டம். ஸோ என்ன செய்வோம், ஒரு சின்ன டெக்னிக்காக நாங்கள் மூவ் பண்ண போகிறோம். ஒரு துண்டுக்கான ஒரு மாத வட்டியை நாங்கள் காணுவோம். அதாவது ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி எவ்வளோன்னு காணுவோம். அது ஒரு குட்டி அமௌண்ட், பெரிய தொகையெல்லாம் பெறாது. ஒரு நூற்றி எண்பது ரூபா நூறுரூவா அந்த அந்த அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன தொகை. ஆ கொஞ்சம் பரவாயில்லையே வட்டி சின்னதாக இருக்குது அப்படின்னு நிற்கலாது. அப்படி கட்ட வேண்டிய வட்டிகள் இந்த எண்ணிக்கை கூடவா இருக்கும். ஸோ நாலாவது அதில் எத்தனை தடவை அப்படிப்பட்ட தொகையை கட்டணும். அந்த குட்டி குட்டி குட்டியாக அமௌண்ட் வருதுன்னு சொல்கிறேனே, அந்த குட்டி குட்டி அமௌண்ட் எத்தனை கட்டணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு விதமாக யோசிக்கலாம். முதல் மாதம் இந்த மொத்த கடனுமே என்னட்டு தான் இருக்கும். அதாவது இருபத்தி நான்கு சமதுண்டுகளாக பிரிச்சுட்டேன். இருபத்தி நாலு துண்டுகளுமே என்னட்டு இருக்கிற நாடி இருபத்தி நாலு தடவை அந்த வட்டி கட்டுவேன். ரெண்டாம் மாதத்துக்கு ஒரு துண்டு கொடுத்துருவேன். ஸோ அந்த ஒரு துண்டை விட்டு இருபத்தி மூன்று தடவை அந்த வட்டி கட்டணும். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று ஒன்று வரைக்கும் கூட்டணும். மொத்தம் எத்தனை வட்டி கட்டணும் அப்படி ஒரு தொகை, அது தொகையை அங்கால வச்சுட்டு அது எத்தனை தடவை கட்டணும்ன்றதை காணலாம். இல்லாட்டி இப்படி யோசிக்கலாம், இந்த துண்டை முதலாம் மாதம் முடியேக்க கட்டுவேன். ஸோ இந்த துண்டுக்காக நான் அந்த ஒரு மாத வட்டி கட்டினா போதும். ஏன்னா அதுக்கு நான் ஒரு இந்த துண்டு குறித்த இந்த துண்டை நான் முதலாம் மாதமே கொடுத்துருவேன். ஆனால் இந்த ரெண்டாவது துண்டு கொடுக்க ரெண்டாவது மாத கடைசியில தான் இந்த ரெண்டாம் துண்டு கொடுப்பேன். ஸோ இதுக்கு ரெண்டு மாத வட்டி கட்டணும். அந்த அப்படி ஒரு தொகை காண்றமே, உதாரணத்துக்கு ஒரு அறுபது ரூபாண்டு வருதுண்டா ரெண்டு அறுபது ரூபா கட்டணும். இதுக்கு மூன்று, இதுக்கு நாலு ரெண்டு, மொத்தம் இருபத்தி நாலு துண்டுகளுக்கு நான் கட்ட வேண்டிய அந்த சின்ன தொகை அது வந்து அதை நாங்கள் மாத அலகுகளின் எண்ணிக்கைன்னு சொல்கிறோம். அது முக்கோணம் என்ன இருக்கும். இப்போ இருபத்தி நாலு மாதம்ண்டா இருபத்தி நாலாவது முக்கோணம் ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கூட்ட வேண்டி இருக்கும். அது ரெண்டையும் பெருக்கணுமெண்டா, இந்த ரெண்டையும் கண்டுட்டோம்டா, இந்த ரெண்டையும் பெருக்கணுமெண்டா எங்களுக்கு மொத்த வட்டி வரும்.
நான் எவ்வளவு வட்டி மொத்தமாக செலுத்தணும் என்று வரும். இந்த ஆறாவது ஸ்டெப் ஆளுக்கால் மாறுபடும். நான் வந்து இந்த மொத்த வட்டியை சரிசமனாக பிரித்து ஒரு மாத வட்டியை காணுவேன். ஒரு மாதத்துக்கு அதை சரி, ஏற்கனவே கடனை பிரிச்சுட்டு தானே, அப்புறம் ஏன் வட்டியை பிரிப்பான், வட்டி வட்டியை கூட்டி போட்டு பிரிப்பான், வட்டியை தனியாக பிரித்து விட்டுருவன். ஒரு மாத வட்டி வரும். சில இடங்களில் என் புத்தகத்தில் கூட இப்படி தான் இருக்குது, செலுத்த வேண்டிய மொத்த தொகை மொத்த தொகை காணுவாங்க. நான் அப்படி செய்கிறேன், நான் வந்து அப்படி காண்றையில் நான் ஒரு மாத வட்டி கண்டு போவேன். ஏழாவது வந்து இதோட முடிஞ்சது தவணை கட்டணம் காணலாம். இது தவணை கட்டணம் காண்றதுக்கான ஸ்டெப்ஸ். இதையே தான் நாங்கள் சதவீதம் வட்டி சதவீதம் காட்டுறதுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களுக்கு மொத்த கடன் காணணும், ரெண்டாவது ஒரு மாத கடன் காணணும், மூன்றாவது தவணை கட்டணம் தந்திருப்பான், நாலாவது ஒரு மாத வட்டியோ இல்லை செலுத்த வேண்டிய மொத்த தொகையோ, நான் மூன்றாவது இதை போடுறேன்னா ஒரு மாத வட்டியோ இல்லை செலுத்த வேண்டிய மொத்த தொகையோ கண்டு மொத்த வட்டி காணலாம். செலுத்த வேண்டிய மொத்த தொகை கண்டு மொத்த வட்டிக்கு வரலாம், ஒரு மாத வட்டி கண்டு மொத்த வட்டிக்கு வரலாம். நாலாவது மொத்த வட்டி கண்டு மாத அலகுகளின் எண்ணிக்கை அது எப்போ வேணுமென்றாலும் காணலாம். அந்த இடத்துல கண்டு அதை பிரிப்பதன் மூலம் ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி வரும். இதை வச்சு கொண்டு என்ன வட்டி சதவீதம் அறவிடப்படுதுன்றதை நாங்கள் ஏழாவதாக காணலாம். ஸோ இங்கே இருக்கிறது அந்த ஏழாவது இந்த ரெட் கலரில் போட்டு நம்மட இப்போ போட்ட பிளானை காண்றது தான். நாங்கள் முதலாவதா இந்த அதுக்காண்டி அப்புறம் இதில் போயிட்டு நம்பர் எழுதுறையில் இது வந்து தலையங்கங்களை மட்டும் போட்டு கொண்டு போவோம். என்னென்னத்தை காண்றோமோ இதெல்லாம் பெரிய கணக்கு வசன கணக்கெல்லாம் இல்லை, என்னத்தை காண்றோமோ அதை அந்த இடத்துல நோட் நோட் பண்ணணும். இப்போ பாருடா, முதலாவது என்ன, மோட்டார் சைக்கிளின் பெறுமதியின் ரூபா மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ஆகும். அதன் மூன்றில் ரெண்டை முதலில் செலுத்தி மீதியைத்தான் செலுத்த போகிறோம். அப்போ நாங்கள் மொத்த கடன் வந்து நேரடியாகவும் காணலாம். மொத்த கடன் சில பிள்ளைகள் என்ன செய்யலாம், நாங்கள் செலுத்தினதை கண்டு கழிக்கலாம். மூன்றில் ரெண்டு பங்கு செலுத்திட்டோம்டா மூன்றில் ஒரு பங்கு தான் கடன். மூன்று லட்சத்தி அறுபதாயிரத்தின் கவனமடா, இதில் நான் கூடுதலாக பார்த்த இடத்துல என்ன செஞ்சு விட்டாங்கன்னா மொத்த கடன் மூன்றில் ரெண்டு பங்கு எடுத்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் என்று எடுத்து பகுத்து பார்த்தா செலுத்த வேண்டிய ஒரு மாத கடனே பத்தாயிரம் என்று வருது. ஆனால் செலுத்துகிற தவணை கட்டணம் அதை விட குறைவாக வருது. என்னடா இது கணக்கு பிழைச்சு போச்சுன்னு யோசிக்கிறது. இல்லைடா, நீங்கள் அவசரப்படுறீங்க. இந்த முறை செலுத்தின மொத்த, அதாவது நாங்கள் முற்பணமாக செலுத்துறது மூன்றில் ரெண்டு பங்குண்டா, மீதம் இருக்கிற மூன்றில் ஒரு பங்கு தான் மொத்த கடன். ஸோ இதில் வெட்டக்கூடியதுன்னா நீங்கள் முப்பத்தாறை வெட்டலாம். அதுக்காண்டி முப்பத்தாறு மட்டும் பண்றீங்களா, ஒட்டு மொத்தமாக வெட்டிட்டு பன்னிரெண்டு முறை போட்டுட்டு மிச்சம் இருக்கிற சைபர் எல்லாம் வரும். அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கடன், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா நீ கொடுத்துட்டு தான் வாங்கலாம், வேறு வழியே இல்லை. இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை தான் இருபத்தி நாலு மாதத்தில் கட்ட போகிற. ஸோ ஒரு மாதத்துக்கான கடன் பணம், ஒரு மாத கடன் பணம் ஒரு லட்சத்தி இருபத்தி நா இருபதாயிரத்தை இருபத்தி நாலால் வெட்ட போகிறோம். பன்னெண்டால் வெட்டலாம். பன்னெண்டால் வெட்டினா இங்கே ஒரு முறை, பன்னெண்டில் ஒரு முறை, அப்போ மீதம் இருக்கிற சைபர்னா பத்தாயிரம் ரெண்டு வரும், இங்கே ரெண்டு ரெண்டு வரும். இப்போ பத்தை ரெண்டால் வகுத்தா அஞ்சு முறை, மீதம் இருக்கிற சைபர்னா ஐயாயிரம் ரூபா. ஆகவே நான் ஒரு மாதத்துக்கு கட்ட போகிற கடன் பணம் ஐயாயிரம் ரூபாண்டு வரும்.
இந்த ஐயாயிரம் ரூபான்றது, ஆனால் நான் செலுத்த வேண்டிய கடன் பணம் ஐயாயிரம் ரூபா, செலுத்தி கொண்டிருக்கிற தவணை கட்டணம் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. ஒவ்வொரு மாதமும் நான் செலுத்த வேண்டிய கடன், கடனுக்காக செலுத்த வேண்டியது ஐயாயிரம் ரூபா தான். ஆனால் நான் வட்டியோடு செலுத்துறது தவணை கட்டணமாக ஒவ்வொரு மாதமும் செலுத்தி கொண்டிருக்கிறது ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாண்டா மேலதிகமாக எவ்வளவு செலுத்துகிறோம்? மேலதிகமாக செலுத்துகிறோம். எவ்வளோ செலுத்துகிறோம்? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பெரிய தொகை. அது வட்டி, ஒரு மாதத்துக்கு மேலதிகமாக செலுத்துகிற தொகை, அதாவது ஒரு மாத வட்டி. ஒரு மாத வட்டி காண்றதுக்கு அதை கழிக்கணும். ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாவில இருந்து, அதான தொகை ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து நான் கடன் தொகையை, நான் கடனுக்காக கட்டுற தொகையை கழிச்சு விட்டால் எனக்கு அந்த வட்டி வரணும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மேலதிகமாக கட்டி கொண்டிருக்கேன். இது வந்து வட்டி. இப்படி எத்தனை மாதத்துக்கு கட்ட போகிறேன் நான்? இந்த கடன் கொடுத்து முடியும் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கட்டி கொண்டிருக்கிறேன். ஸோ நான் செலுத்துகிற மொத்த வட்டி, மொத்த வட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு படி இருபத்தி நான்கு மாதமும் கட்டுவேன். இதை பெருக்கி ஒரு விட எடுக்கணுமெண்டு இல்லை, எடுக்காம நான் எடுக்காம தான் பயன்படுத்தி செய்ய போகிறேன். ரெண்டாலும் நான் ஒருக்கா பெருக்கி விடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருபத்தி நாலால் பெருக்கிறது எனக்கும் இருபத்தி நாலால் பெருக்கிறது கஷ்டம்தான். இஞ்சால வச்சு பெருக்குவோமா? இருபத்தி நாலால் பெருக்குவோம். இந்த தொகை காணணுமெண்டு அவசியம் இல்லை பிள்ளைகள். நாலால் பெருக்கு நான் இருபது சைவரை போட்டு ரெண்டு மிச்சம், இருபத்தெட்டு ரெண்டு முப்பது, முப்பது மூன்று மிச்சம், முப்பத்தி ரெண்டு மூணு முப்பத்தஞ்சு, அஞ்சு போட்டு மூன்று மிச்சம், ஏழு ரெண்டு வரும். ரெண்டால் வரைக்கும் நான் பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம், பதினஞ்சு அஞ்சு போட்டு ஒரு மிச்சம், அஞ் பதினாறு மூன்று பதினேழு ஏழை போட்டு ஒரு மிச்சம், மூன்று ரெண்டு வரும். கூட்டினா சைவர் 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 அஞ்சு மூன்று. இதில் ஒரு மிச்சம், இதை கூட்டினீங்கன்னா நாலு. ஆகவே நாற்பத்தையாயிரம் ரூபா நான் செலுத்த வேண்டிய மொத்த வட்டியாக இருக்குது. நான் செலுத்துகிற மொத்த வட்டி நாற்பத்தையாயிரம் ரூபா. இந்த நாற்பத்தையாயிரம் ரூபான்றது என்ன ஒரு விதத்திலையும் பெறலாம். எப்படி தெரியுமா? நாங்கள் ஒவ்வொரு மாதம், அது கொஞ்சம் தேவையில்லாத சுத்து வழி, நாங்கள் ஒவ்வொரு மாதமும் செலுத்தி கொண்டிருக்கிற காசு இருக்குது தானே, ஆறாயிரத்தி எழுநூற்றி சாரி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சை இருபத்தி நான்கால பெருக்கிட்டு வார விடையில இருந்து நாங்கள் எங்களோட கடன், அதாவது நாங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கழிச்சு விட்டோம்டா இந்த மேலதிக தொகை அந்த தொகை தான் வரும். தேவையில்லை. இலகுவான வழி ஒரு மாத கடனை கண்டு ஒரு மாத வட்டியை கண்டு பெருக்கிறது. உண்மையை சொன்னால் இந்த தொகை கூட தேவையில்லை. இந்த நாற்பத்தையாயிரம் என்ற தொகை கூட உனக்கு தேவையில்லை. நான் இதை பயன்படுத்த மாட்டேன். தச்சமே இது பிழையாக இருந்தால் இந்த பெருக்கத்தையே பயன்படுத்துவோம், ஈஸியாக இருக்கும். சரி, இந்த நாற்பத்தையாயிரம் என்ற வட்டி எப்படி வந்தது? இந்த குட்டி குட்டியாக வட்டி சேர்ந்து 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 இந்த கணக்கில் சேர்ந்து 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 தான் அந்த நாற்பத்தையாயிரம் என்ற வட்டி வந்தது. அந்த குட்டி வட்டி இருக்குது தானே, ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி, அது இன்னும் எவ்வளோன்னு காணையில், அதைத்தான் தேடி போகிறேன். அது எத்தனை சேர்ந்து இந்த நாற்பத்தையாயிரம் வந்ததுன்றதை காண்றதுக்கு இங்கே நிற்கிறேன் பாருங்க. மொத்த வட்டிக்கு அடுத்தது மாத அலகுகளின் எண்ணிக்கை காண போகிறோம். மாத அலகுகளின் எண்ணிக்கையை காணணும். மொத்தமாக அது எத்தனை சேர்ந்தது எங்களுக்கு?
இருபத்தி நாலு மாதம் என்று சொன்னால் ஒன்றிலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கூட்டணும். அதை காண்றதுக்கு இருபத்தி நாலாவது முக்கோணம், இருபத்தி நாலாவது முக்கோணம் காண்றதுக்கு ஒரு சூத்திரம் இருக்குது, n into n plus one by two. அதாவது நாங்கள் அதை எத்தனையாம் ஆண்டில் படித்தோம்? எட்டாம் ஆண்டில் படித்த முக்கோணனுக்கான சூத்திரம். ஒன்று அந்த உறுப்பை அடுத்த நம்பரால் பெருக்கி ரெண்டால வகுத்தமண்டா இருபத்தி நாலாவது முக்கோணம்டா இருபத்தி நாலுக்கும் இருபத்தஞ்சையும் பெருக்கி ரெண்டால பிரிச்சா சரி. பன்னெண்டாவது முக்கோணம்டா பன்னெண்டையும் பதிமூன்றையும் பெருக்கி ரெண்டால பிரிச்சா சரி. இது ஐம்பதாவது முக்கோணம்டா ஐம்பதையும் ஐம்பத்தொண்டையும் பெருக்கி ரெண்டால பிரிச்சா சரி. அடுத்த எண்ண பெருக்கணும். ஸோ இங்கே ஏதோண்டு வெட்டுப்படும், வெட்டுப்பட்டா பன்னெண்டு. நீங்கள் பெருக்கி போட்டிங்களா அவ்வளோ வர போதுண்டா முந்நூறு வந்து வரும். அறுபது சைவரை போட்டு ஆரம்பித்தோம் இருபத்தி நாலு முந்நூறு மாத அளவுகள், மு முந்நூறு குட்டி குட்டி குட்டியாக வட்டி சேர்ந்து தான் இந்த நாற்பத்தையாயிரம் ரூபா வந்தது. ஆகவே ஒரு மாத அலகுக்கான வட்டி, ஒரு மாத அலகுக்கான வட்டி எவ்வளோன்னு பார்க்கணும்னா நாற்பத்தையாயிரத்தை முந்நூறால் பிரிக்கணும். நாற்பத்தையாயிரத்தை முந்நூறால் பிரிக்கிறது உண்மையாக ஈஸி. நீங்கள் நாற்பத்தையாயிரம் மட்டும் பெருக்கி விட வந்திருந்தால் நாற்பத்தையாயிரத்தை முந்நூறால் பெருக்குங்க, பிரியுங்க. ஆனால் நான் அந்த நான் சொன்ன மாதிரியே அந்த பெருக்கத்தை பிரித்து காட்டுறேன், உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஏன் கட்டாயம் பெருக்கி வரணுமென்று அவசியம் இல்லை. எது ஒரு பெருக்கி விடை எடுத்து தான் நாங்கள் இந்த கணக்கை செய்யணுமென்று இல்லை. நான் அந்த தொகை போடாமலே போகலாம். ஏன் எங்களை கேட்டதா மொத்த வட்டி கண்டு செலுத்த வேண்டிய மொத்த வட்டி கண்டு அதுக்கு அங்கால போங்கன்னா கட்டாயம் இந்த தொகை எடுக்காமல் போகல, அதாவது அந்த தொகையை பயன்படுத்தாமல் விடலாம், அது பிரச்சனை இல்லை. இதை வந்து நான் பிரிக்கணும். எத்தனையால? முந்நூறால. நீங்கள் முந்நூறுன்றதும் எப்படி வந்தது? ரெண்டு பேர் பெருக்கித்தான் வந்தது. இது பன்னிரெண்டு தர இருபத்தி அஞ்சு. நீங்கள் நேரடியாக முந்நூறால் பெருக்கிருக்கலாம். இங்கே வெட்டினே இது ரெண்டு முறை என்று வரப்போகுது. இது இருபத்தஞ்சால் வெட்டலாமடா. பதினெட்டில் இல்லை நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ஏழு முறை என்று வரும். அங்கால ரெண்டு மிஞ்சும் இருபத்தஞ்சில் அஞ்சு முறை, எழுபத்தஞ்சு தர ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி. அதாவது ஒரு மாத அளவுக்கான வட்டி என்றது ஒரு மாத கடன், இந்த ஒரு துண்டுக்கான ஒரு மாத வட்டி, மாத அளவுக்கான வட்டி என்றது. அதைத்தான் ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டின்னு சொல்லுவோம், மாத அளவுக்கான வட்டின்னு சொல்லுவோம். ரெண்டு மூன்று தான். ஸோ இதை வச்சு கொண்டு தான் நாம் வட்டி வீதம் காணணும். இந்த வட்டி வீதம் சதவீதம் காணணுமெண்டா இந்த நூற்றி ஐம்பது ரூபான்றது எதுக்கான வட்டி? ஒரு மாத கடன். ஒரு மாத கடன் எவ்வளவு? ஒரு மாதத்துக்கு நான் கடன் ஐயாயிரம் ரூபா. இந்த ஐயாயிரம் ரூபாய், இந்த ஒவ்வொரு மாதமும் நான் செலுத்த வேண்டிய ஐயாயிரம் ரூபாய் இருக்கு தானே, இந்த ஐயாயிரம் ரூபாவுக்குத்தான் ஒரு மாதத்துக்கான வட்டி. ஒரு மாதத்துக்கு இந்த ஐயாயிரம் ரூபாவுக்கு ஒரு மாதத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா வட்டி ஏற விடுறாங்க. இதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த ரெண்டாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா அற விட்டுருப்பான், முந்நூறு. மூன்றாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு மூன்று நூற்றி ஐம்பது ரூபா அற விட்டுருப்பான். அந்த மொத்தமாக கூட்டி வரத்தாண்டாங்களுக்கு எவ்வளோ வந்து சேர்ந்தது? மொத்தமாக அந்த நாற்பத்தையாயிரம் ரூபா வந்து சேர்ந்த கதை. சரி, அப்படி என்ன சொல்லுடா நாங்கள்? சரி, அப்புறம் இதில் கேட்கக்கூடாதா? நாற்பத்தையாயிரத்து நேரம் முந்நூறால பிரித்தாலும் இதே விட தான் பெறும். இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் வட்டி வீதம் காண போகிறோம். ஸோ வட்டி சதவீதம், ஆனால் வட்டி வீதம் என்றே சொல்லலாம். வட்டி வீதம் நாங்கள் இதை முதல்ல இந்த நூற்றி ஐம்பது ரூபா எவ்வளவுத்துக்கான வட்டி என்று பார்த்தா ஒரு மாத கடனுக்கானது. ஒரு மாத கடன் எவ்வளோன்னு பார்த்தா ஐயாயிரம். ஸோ ஐயாயிரத்துக்கு நூற்றி ஐம்பது ஒரு வட்டி வீதத்தை சதவீதம் காண்ற கேள்விக்கு நீ பல மொழி இருக்கு. ஒன்று சமன்பாடு மாதிரி ரை பண்ணலாம், நேர் வீத சமன்ல செய்யலாம். சதவீதம் காண்ற கேள்விக்கு மிக இலகுவானது பின்னமாக போடு. இப்போ உதாரணத்துக்கு நீ ஆயிரம் ரூபா வச்சிருக்கிற, ரைட்டா? நீ ஆயிரம் ரூபா வச்சிருக்கிற, அந்த ஆயிரத்தில் இருநூறுவாவை செலவு செய்கிற. ஸோ அந்த இருநூறுவான்றது நீ வச்சிருந்த காசு இந்த எத்தனை சதவீதம் என்று காணணும்னா முதல் பின்னமாக போடும். ஆயிரத்தில் ஆயிரத்துக்கு இருநூறு பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்குறதுக்கு தரம் எட்டுலேயே படிச்சிட்டோம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்குறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. அதில் இலகுவான வழி நூறு சதவீதத்தால் பெருக்கிறது. இதை சுருக்கினா உங்களுக்கு அந்த இருபது சதவீதம் வரும். அதே தான் நாங்கள் இப்போ ஐயாயிரத்துக்கு நூற்றி ஐம்பது பின்னமாக போட்டுட்டோம். பின்னமாக போட்டதை சதவீதமாக்கணுமெண்டா தர நூறு சதவீதம். ஆனால் ஒரு சின்ன சிக்கல், நான் போட்ட நூற்றி ஐம்பது மாத வட்டி. ஸோ இதில் வரப்போகிற சதவீதம் மாத வட்டி சதவீதமாக தான் வரும். ஆனால் நோமலா வட்டி வீதம் என்ன, அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம் என்று சொல்லாட்டி கூட நோமலா வட்டி வீதம் என்னன்னு கேட்டால் ஆண்டு வட்டியை தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு மாத வட்டி இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பே பேங்கில் போகிறேன், பேங்கில் போனால் சொல்கிறான், இது என்ன உங்களுக்கு இந்த பேங்கில் சொல்கிற பாருங்க பதினெட்டு சதவீதம் நீங்கள் கடனுக்கு கட்டணும்னு சொல்லுவான். என்னோட பதினெட்டு சதவீதம் சொல்கிறான். வீட்டுக்கு பக்கத்தில் க உள்ளூரில் கடன் கொடுக்குற ஆள் இருப்பார், அவர் சொல்லுவார் நீங்கள் ரெண்டரை சதவீதம் கட்டினா காணுமுண்டு. பாருடா, இவர் குறைவாக கொடுக்குறார், இவர் கூடவா கொடுக்குறாரு. பேங்கில் வாங்குறதை விட உள்ளூரில் ஒரு கைமாத்துக்கு கடன் வாங்குறது லாபம். ரெண்டரைன்றதை நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப மோ குறைவானது. சில இடங்கள்லாம் இதே பெரிய இதை விட பெருச தொ பெரிய தொகையாக இருக்கும். ரெண்டரை சதவீதம்ண்டா பரவாயில்லையே என்று இல்லை. இது உள்ளூர் கடனுகள் போகிறது மாத வட்டி வீதம், மாத வட்டி சதவீதம். இது வருஷத்துக்கு, ஆண்டுக்கு ரெண்டு ஒன்று இல்லை. மாத வட்டி வீதத்தை நான் ஆண்டு வட்டி வீதமாக கருதி பார்க்கணுமெண்டா பன்னெண்டு மடங்கு. ஒவ்வொரு மாதமும் ரெண்டரை சதவீதம் ரெண்டரை சதவீதம் ரெண்டரை சதவீதம் பன்னெண்டு மாதத்துக்கும் பெருக்கி பார்த்தா இது முப்பது சதவீத வட்டி, பதினெட்டு சதவீத வட்டி தான் குறைவு. ஸோ எப்பவுமே உங்களுக்கு பேங்கை விட குறைவான வட்டியில் வெறும் தர மாட்டான். ஸோ நாங்கள் பேங்குக்கு இந்த வட்டி வீதத்தை பார்க்கணுமெண்டா ஆண்டு வட்டி வீதத்தை மாத வட்டி வீதமாக்கணுமெண்டா பன்னெண்டால பிரிக்கணும். இதில் இங்கே இந்த கணக்கில் இதில் வர்ற பிரச்சனை என்னன்னு சொன்னால் இருபத்தி நான்கு மாதம் இல்லோ சார், ஸோ பெருக்க வேண்டிய இருபத்தி நாலு ஆள் இல்லோன்னு யோசிப்பீங்க. இல்லைடா, இது எத்தனை மாதமாக இருந்தாலும் இதில் வரப்போகிறது மாத வட்டி வீதமாக இருக்கும். மாத வட்டி வீதத்தை ஆண்டு வட்டி வீதமாக்குறதுக்கு பன்னெண்டால தான் பெருக்குவோம். அது பத்து மாதமாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு மாதமாக இருந்தாலும் சரி, இருபத்தி நாலு மாதமாக இருந்தாலும் சரி. ஏன் இருப அஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் கடன் என்று பார்த்தா முந்நூறு மாதம் என்று வரும் நினைக்கிறேன். முந்நூறு மாதமாக இருந்தாலும் சரி இதே தான் வரும். ரைட். சரி, பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டக்கூடியதை வெட்டுவோம். ரெண்டு சைபர் இங்கே, இன்னும் ஒரு சைபர் இங்கே, பதினஞ்சை வெட்டினா மூன்று, மூன்று பன்னெண்டு சதவீதம் இவ்வளவு இருக்கு. மூ பன்னெண்டு முப்பத்தாறு சதவீதம் வட்டி அறவிடப்படுது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே மாதிரி ஒரு பாஸ் பேப்பர் கேள்வி இருக்கு. நீங்கள் யாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் உதவி கருத்தரங்கு பேப்பரில் போன வருஷம் உதவி கருத்தரங்கு பேப்பரில் குறைந்து செல்லும் மீதி முறையின் வட்டி கணித்தலையும் கூட்டு வட்டியையும் ஒப்பிட்ட மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தது என்ன ஒரு விடயம் பிள்ளைகளும், உங்களோட எக்ஸாம் பேப்பரில் எப்பவுமே முழு எண்ணில் வரணுமென்று எதிர்பார்க்காதீங்க. வட்டி வீதம் இதுக்கான முழு எண்ணில் வரும். எது ஒரு மாத அலகுக்கான வட்டிக்கான எங்களுக்கு முழு எண்ணில் வர்றது மாதிரி இருக்கும். சரி இல்லை என்று சொன்னாலும் ஒரு முதலாம் தசமதானத்துக்குள்ளே வர்றது மாதிரி இருக்கும், அதை தாண்டி போக விடாது. ஆனால் வட்டி வீதம் இப்படி முப்பத்தாறு ப ப பதினெட்டு அப்படி வரணுமென்று எதிர்பார்க்காங்க. வட்டி வீதம் தசமத்திலையும் வரலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பாஸ் பேப்பர்லையும் தசமத்தில் தான் வந்தது. அதை மாதிரி நிறைய கேள்விகள் எங்களோட ரெக்கார்டிங்கில் இருக்குது. நான் வேணுமென்று அனுப்பி விட்றேன், நீங்கள் எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு சதவீதம் வந்து கடைசி கடைசி விட முன்னுக்கு இருக்கிற இது வரைக்கும் முழுவனில் வரும், கடைசி விட மட்டும் தசமத்தில் வர்ற மாதிரி வரலாம். ஸோ இது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த விட உங்களுக்கு சரியாக இருந்தால் சரி. எனக்கு ஒரு படியம் செஞ்சு தந்திருந்தான். அவ்வளவும் ஒரே லைனில் இவ்வளவு வேலையையும் ஒரே லைனில் ஒரு பெரிய ஒரு ஒரு எண் கோவை ஒன்றை உருவாக்கி அதை சுருக்கி விட எடுத்திருந்தான். பட் அது நல்லது இல்லை, அது நல்லது இல்லை. அப்படி செய்ய வேண்டாம். அப்படி நீங்கள் ஒரு நாளும் செய்ய வேண்டாம். அப்படி செய்ய வேணாமா, ஒரே லைன் நீங்கள் இதை இப்போதைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. அது ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகி நீங்கள் பெரிய இதுவும் கம்ப்யூட்டரில் பெரிய எக்ஸ்பர்ட் ஆகி அதில் ஒரு ஆப்பை கண்டுபிடிக்க வேண்டி இருந்தால் அப்படியான சந்தர்ப்பத்துக்கு அதை பயன்படுத்துவோம், இதை பயன்படுத்தாங்க. சரி, ஓரளவுக்கு நான் புள்ளி சொல்கிறேன் பிள்ளைகளுக்கு, ஸ்கீமுக்கு அமைய சொல்கிறேன். நீங்கள் எப்படியோ ஒரு மாத முதல் செலுத்த வேண்டிய ஒரு மா என்ன மொத்த கடனை காண வேண்டியிருக்கும், அதை காண்றதுக்கு ஒரு புள்ளி. ஒரு மாத கடன் காண வேண்டியிருக்கும் ஒரு புள்ளி. நான் ஒரு மாத கடன் நீங்கள் நேரடியாக வந்தாலும் அந்த ரெண்டு புள்ளியையும் ஒரே சாக கொடுத்துக்கொள்ளுங்க. ஒரு மாத வட்டி கண்டு மொத்த வட்டி, ஒரு மாத வட்டி கண்டு தான் பெறணும் இல்லை, வேறு பல விதத்தில் வந்து சேரலாம். மொத்த வட்டி காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, ஏதோ ஒரு பக்கத்தால் வந்து காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. மாத அலகுகளின் எண்ணிக்கை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. அதை வச்சு ஒரு மாத அலகுக்கான வட்டி காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. அதை ரெண்டு அல அதை பிரிக்கணுமன்றது ஒரு இருக்குது தானே பிள்ளைகள். ஒரு மாத அலகுக்கான வட்டி காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, இதை வச்சு கொண்டு வட்டி வீதம் காண்றதுக்கு ரெண்டு புள்ளி கொடுங்க. ஒட்டு மொத்தத்தில் இந்த செய்கவழி இருக்கணும் கட்டாயம். இந்த குறித்த வினாவுக்கு மூன்றாவது வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம்.